அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் இந்த ketu பகவான் ஏழாம் பாவகத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எத்தகைய பலன்களை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது குறித்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போதும் முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையணும் அப்படின்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ketu பகவான் ஏழாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய, கணவன் மனைவி உறவை குறிக்கக்கூடிய, தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கக்கூடிய, சமூக சூழ்நிலையை குறிக்கக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ஏழாம் பாவகத்தில் ketu பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு பொதுவாக ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு நாட்டம் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு கடமைக்கு ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்ற அமைப்பை தான் கொடுக்கும். நிறைய தடைகளை கொடுக்கும். திருமணம் பண்ணக்குள்ள இவர் படாதபடு படுவாங்க. அப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ketu என்ன பண்ணுவாருன்னா, அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க என்ன ஸ்டெப் எடுத்து வச்சாலுமே அது மூவே ஆகாதுங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் ஒண்ணு நினைப்பாரு, ஆனா அவங்க என்ன சொல்றாங்களோ, அதாவது எதிர்த்தரப்பு என்ன சொல்கிறதோ அதை தான் என்ன பண்ணணும், இவர் கேட்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால என்ன பண்ணிக்கிறாரு, தன்னுடைய சுயத்தை வந்து குறைச்சிட்டு பிறருக்காக என்ன பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த ஜாதகரை செயல்படுத்தும், ஆதிக்கம் செலுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஆதிக்கம் செலுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்தில் ketu உட்கார்ந்தா லக்னத்தில் ராகு இருப்பார், புரியுதுங்களா? அப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும்னா பிரம்மாண்டமான எண்ணங்களை என்ன செய்யும், இவங்களுக்குள்ள தூண்டும். அப்ப என்ன பண்ணிவிடுவாருன்னா, இவர் எதிர்பார்க்கிறத எதிர்பாலினத்தால பூர்த்தி பண்ண முடியாது, சூழ்நிலையால பூர்த்தி பண்ண முடியாது. அந்த ஏழாம் இடத்தினுடைய ketu என்ன பண்ணிக்கிடும்னா, அந்த சூழ்நிலையினோட எதிர்பார்ப்புனால என்ன பண்ணும், நடக்காதனால ஒரு விரக்தி, வெறுப்பு, ஒரு பற்றுதல் இல்லாத ஒரு நிலையை வந்து கொடுத்துரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நட்பு, கணவன் உறவு, சமூகத்தினால் ஜாதகர் ஒரு வெறுப்பையும் விரக்தியும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு நாட்டத்தை அதிகரித்து அதனால ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு சூழல்னால ஒரு விரக்தியை ஏற்படுத்தி கல்யாணத்துக்கு பிறகு ஒரு ஞானம் பெறக்கூடிய சித்தர்களுடைய ஜாதகங்கள், மகான்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழில் ketu பகவான் அமர்ந்திருப்பார். அப்ப அந்த ஏழில் இருக்கக்கூடிய ketu பகவான் என்ன பண்ணும், சமூக எண்ணங்கள், சமூகத்தில் பணியாற்றக்கூடிய சமூக நல பணிகள், தொண்டாற்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுத்திடும். இந்த ஏழில் இருக்கக்கூடிய ketu பகவான் என்ன பண்ணும்னா, திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு ஆன்மீகத்துக்கான பாதை அல்லது கேட்டை வந்து ஓப்பன் ஆகும்னு நம்ம சொல்லலாம். ஆனா திருமணம் பண்ணாம இருக்க முடியாது. அப்ப அந்த ஏழு இருக்கக்கூடிய ketu என்ன பண்ணுவாரு, திருமணத்துல தடை தாமதங்களை கொடுத்து பிறகு ஒரு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி அதுலேயும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கி அவர்களை ஒரு பற்றற்ற ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போய் ஒரு அலைச்சலையும் ஒரு விரக்தியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஏழு இருக்கக்கூடிய ketu பகவான். என்ன பண்ணிரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேருடைய ஜாதகத்துல இந்த திருமண வாழ்க்கை என்ன பண்ணிடும்னா கட் பண்ணி விட்டுரும், திருமண முறிவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஒரு வெறுப்பினால என்ன பண்ணும்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி திருமண வாழ்க்கை பிரிவை முறிவை ஏற்படுத்திவிடும். திரும்ப என்ன பண்ணுவாங்க, செகண்ட் லைஃப்ல போயிடுவாங்க. ஸோ இந்த 7 இருக்கக்கூடிய ketu பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்து இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்த பதிவில் மற்ற பாவங்கள் இந்த ketu பகவான் இருந்தால் எத்தகைய பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.